மக்களிடம் செல், மக்களிடம் பழகு, மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்காக பணியாற்று என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன சொல்லை நெஞ்சிலே ஏற்றி உலகின் தலை சிறந்த ஒரு முதல்வராக, தன்னிகரற்ற தலைவராக தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் எங்களின் ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களை வணங்கியும், எங்களது மாவட்ட கழக செயலாளர் தன்னுடைய எண்ணம் செயல் எதுவாகிலும் அது பாமர மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் ஒரு பலனை விளைவிக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த மிகுந்த மரியாதைக்குரிய எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களை, வழக்கறிஞர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை வணங்கி இந்த உறுதிமொழியை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். Salem மாநகராட்சியின் 34வது கோட்ட உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஈசன் டி இளங்கோ என்கின்ற து இளங்கோ என்னும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசியல் அமைப்பின் பால் உண்மையான நம்பிக்கையும் பட்டுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் நான் கடவுளாக ஏற்றுக்கொண்டுள்ள முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்னும் கடவுளறிய உளமாற நான் உறுதி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.